வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, விஜயவாடா பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக நம்ம ஏற்கனவே ரத்து செய்யப்பட்ட ரயில்களை பற்றி பார்த்தோம். இதில் திசை திருப்பப்பட்ட ரயில்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு ரயில்களை பற்றி மட்டும்தான். அது எந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி பதினொன்று கோரக்பூரில் இருந்து கொச்சிவேலி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது சென்னை வந்து தான் வருது. சென்னை சென்ட்ரல் வந்து அதுக்கப்புறம் தான் கொச்சிவேலி போகுது. அதனால் திருநெல் திருவனந்தபுரம் கோயம்புத்தூர் செல்வதற்கு ஒரு நல்ல ரயிலாக இந்த ரயிலானது இருந்தது. ஆனால் இந்த ரயிலானது வருகிற ஏப்ரல் இருபத்தி எட்டு, மே ரெண்டு, மூணு, அஞ்சு, ஒம்பது, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரல் வராது. காரணம் என்னென்னா, விஜயவாடா வழியாக இந்த ரயிலானது வராது. அதனால் ஹைதராபாத்தில் இருந்து இந்த ரயிலானது இயக்கப்பட போகிறது. ஹைதராபாத் வழியாக ரேணிகுண்டா வந்து அங்கே இருந்து ஜோலார்பேட்டை காட்பாடி வழியாக இந்த ரயிலானது வர இருக்கிறது. அதனால் இந்த தேதிகளில் சென்னையில் இருந்து இந்த ரயிலை பிடிச்சிட முடியும் அப்படின்னு நினைப்பில் இருக்கிறவங்க நிச்சயமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் கூடுதலான ஒரு பயன் என்ன அப்படின்னா, ஹைதராபாத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா கோயம்புத்தூருக்கோ அல்லது கொச்சிவேலிக்கோ வருவதற்கு ஒரு நல்ல ரயிலாக இந்த ரயிலானது இருக்கும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி பன்னெண்டு Kochuveli Gorakhpur express, Raptisagar express April இருபத்தி எட்டு, முப்பது, மே ஒன்று, அஞ்சு, ஏழு, எட்டு, பதினஞ்சு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரல் வழியாக செல்லாது. சென்னை சென்ட்ரல், கூடூர், நெல்லூர் வழியாக இந்த ரயிலானது இயங்கி கொண்டிருந்தது. இப்போது ஜோலார்பேட்டை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து காட்பாடி போய் காட்பாடியிலிருந்து ரேணிகுண்டா வழியாக ஹைதராபாத் போயிட்டு காச்சிகுடா போயிட்டு அங்கேருந்து இந்த ரயிலானது செல்ல இருக்கிறது. சென்னை சென்ட்ரலிருந்து வாரங்கல் வரைக்குமான தூரம் அப்படிங்கிறது ரத்து செய்யப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாட்களில் மதுரையில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய சங்க சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸும் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தேதிகள் இதே தேதிகள் தான். நன்றி, வணக்கம்.